ஆஃபீஸில் ரொம்ப முக்கியமான ஃபைல் ஒன்று ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கும். 7 மணி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ முக்கியமான ஃபைலாக இருந்தாலும் பரவாயில்ல, சிஸ்டமை ப்ராப்பராக ஷட் டவுன் கூட பண்ணாமல் அப்படியே ஆஃப் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து பைக் பார்க்கிங்கில் இருக்க பைக்கை எடுத்து மற்ற பைக்கெல்லாம் தள்ளி விட்டு டிராஃபிக் ஜாமில் பூந்து கிழிஞ்சு 4 இடத்துல டிச்சு வாங்கி வண்டியை வந்துட்டு டிங்கரிங் பண்ணுற செலவுக்கு எடுத்துன்னு வந்து குடுகுடுன்னு வீட்டுக்கு வந்து உட்காந்து நம்ம பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிக்கிறோம். இந்த அளவுக்கு பரபரப்பாக பிக் பாஸ் நிகழ்ச்சி தற்போது தமிழகத்தில் ஒளிபரப்பாகி கொண்டு வந்துட்டு இருக்கு. அது இந்த 5 நாளில் வந்துட்டு இன்னும் அதிக அளவில் பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது மிகையாகாது. ஏன்னா நாமினேஷன் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே oviya பல டைம் பார்த்திருந்தாலும் மக்கள் நம்ம எல்லாமே காப்பாற்றி விட்டுருக்கோம். இந்த முறை வந்துட்டு oviya வெளியே போயிடுவாங்களோ அப்படின்னு மக்களே வந்துட்டு பயங்கரமாக பயந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் உண்மையான விஷயம். ஏன்னா oviya வந்துட்டு கொஞ்சம் காலமாகவே நான் இதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்க விரும்பல, நான் வெளியே போயிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்க வேணும்னே பல விஷயங்களையும் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதனால தான் மக்கள் பயந்து வந்துட்டு இருக்காங்க, எங்க அவங்களா வெளியே வந்துட போறாங்களோ அப்படின்னு. அதனால இந்த வாரம் Elimination வந்துட்டு ஓவியாவாக தான் இருக்கும் அப்படின்னு பல பேர் சமூக வலைதளத்தில் அவங்களுடைய வீடியோக்களை பதிவு செய்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா கண்டிப்பா வந்துட்டு ஜூலியானா தான் வெளியே போக போறாங்க அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. இதை எப்படி சொல்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்டை உங்க முன்னாடி வைக்கிறேன். அதாவது இந்த வாரம் ஃபுல்லாவே வந்துட்டு vijay tv ஓவியாவை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி வந்திருந்தாங்க. இது நம்ம எல்லாமே என்ன நினைச்சோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, vijay tv வந்துட்டு ஓவியாவை எலிமினேட் பண்ண போறாங்க, அதனால தான் oviya மேல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் பாருங்க. இந்த வாரத்து ஃபுல்லாக வந்துட்டு ஜூலியானாவுக்கு கேமராவை கொடுக்கவே இல்லை. அதாவது கேமரா முன்னாடி ஜூலியானாவை ஒரு வாட்டி கூட வந்துட்டு சரியாக காட்டவே இல்லை. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜூலியானா இல்லாமையே வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் நல்ல பரபரப்பாக போகும் அப்படின்றத vijay tv நிரூபிக்கிறதுக்காக தான். எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் எப்படியும் வந்துட்டு ஜூலியானா வெளியே போக போகிறாங்க. அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து ஜூலியானாவை நம்மளால பார்க்க முடியாது. அதுக்கான ரிஹர்சலாக தான் இந்த வாரம் முழுக்க வந்துட்டு ஜூலியானாவை அந்த அளவுக்கு vijay tv கேமராவில் காட்டவே இல்லைங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய oviya வந்துட்டு நிகழ்ச்சியில் இருப்பாங்க அப்படின்றது யாராலையும் அசைக்க முடியாத உறுதி. விஜய் டிவியே நினைச்சாலும் மக்கள் ஓட்டு அதிகமாக நம்மளுடைய ஓவியாவுக்கு தான் இருக்கு. அதனால கண்டிப்பா வந்துட்டு ஓவியாவை எலிமினேஷன்ல யாராலும் வெளியேற்றவே முடியாது. oviya வெளில தான் இருப்பாங்க. ஆனால் ஜூலியானா வந்துட்டு வெளியே போனோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பல பேர் வந்துட்டு வையாபுரிக்கும் வந்துட்டு தற்போது ஓட் பண்ணி வந்துட்டு இருக்கதா செய்திகள் பரவி வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா அதனால வையாபுரியும் போவது கிடையாது. இதனால 100% நம்ம எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஏன்னா வெளியே போக போகிறது என்னவோ நம்மளுடைய ஜூலியானா தான்ன்றது தெள்ள தெளிவா தெரிஞ்சு வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இந்த வாரத்துல வந்துட்டு நம்மளுடைய கமலஹாசன் அவர்கள் ஜூலியானா மறுபடியும் வந்துட்டு ஒரு நாடகம் ஆடி இருக்காங்க. அதாவது oviya சொல்லாத ஒரு விஷயத்தை வந்துட்டு சக்தி கிட்டையும் gayathri கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இதையும் வந்துட்டு கமலஹாசன் சார் போட்டு காட்டுவாரு அப்படின்னு நம்பப்படுகிறது. கன்ஃபார்மா வந்துட்டு இந்த வாரம் ஜூலியானா வெளியே தான் போக போறாங்க. ஜூலியோட இடத்த வந்துட்டு ஒருவேளை பிந்து மாதவி பிடிப்பாங்களோ அப்படின்றதான் தற்போது தமிழக மக்களின் மிகப்பெரிய சந்தேகமா இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.